டெல்லியில் காற்று மாசு மிகவும் அதிகமாக இருப்பதால் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் ஐம்பது சதவீத ஊழியர்கள் மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்றும் எஞ்சியவர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. காற்று மாசை கட்டுப்படுத்தும் அவசர நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் குளிர்காலத்தில் காற்றின் மாசை அளவிடும் P M two point five மற்றும் பி எம் டென் அளவுகளில் அனுமதிக்கப்பட்ட வரம்பை மீறி மாசு அதிகரிப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கையும் அபராதமும் விதிக்கப்படும் என்று டெல்லி அரசு அறிவித்துள்ளது. அலுவலகங்களுக்கு இடையேயான வாகன போக்குவரத்தை குறைக்கவும் கார்பன் உமிழ்வை குறைக்கவும் அலுவலக பணி நேரங்களை மாற்றி அமைக்கவும் நிறுவனங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன. இதற்கிடையே காற்று மாசுக்கு எதிராக இடதுசாரி மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் நக்சலைட் மத்வி ஹித்மாவின் புகைப்படங்களுடன் ஆதரவு முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. காவலர்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரே அடித்ததும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் பதினைந்து மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பட்டுக்கோட்டையில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் தண்ணீர் கலந்து பெட்ரோல் விநியோகித்ததாக இருபதுக்கும் மேற்பட்டோர் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பட்டுக்கோட்டை அறந்தாங்கி சாலையில் உள்ள பெட்ரோல் பங்க் ஒன்றில் நேற்றிரவு ஊழியர்கள் பணியில் இருந்தபோது இருசக்கர வாகனங்களை தள்ளிக்கொண்டு வந்த சிலர் பெட்ரோல் போட்டதிலிருந்து வண்டி இயங்கவில்லை என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆனால் ஊழியர்கள் சரியாக பதிலளிக்காத நிலையில் வாகன ஓட்டி ஒருவர் பாட்டிலில் பெட்ரோல் வாங்கினார். அப்போது பெட்ரோலுடன் தண்ணீர் கலந்து வருவது தெரியவந்தது. இதனையடுத்து அங்கு பெட்ரோல் நிரப்பிய இருபதுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களோடு திரண்டனர். தகவலறிந்து வந்த போலீசார் பெட்ரோலை சோதித்து பார்த்ததில் தண்ணீர் கலந்திருந்தது உறுதியானது. தொடர்ந்து வாகனங்களில் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதாக பெட்ரோல் பங்க் நிர்வாகம் உறுதியளித்ததை அடுத்து வாகன ஓட்டிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். குடியுரிமை திருத்தச் சட்டம் மற்றும் தேசிய குடியுரிமை பதிவேடு திட்டத்தை அமல்படுத்துவதற்கான திட்டமே தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வரும் எஸ் ஐ ஆர் பணி என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் எச்சரித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் உள்ள விசிகா தலைமையகத்தில் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட எஸ் ஐ ஆருக்கு எதிரான கருத்தரங்கத்தில் திருமாவளவன் உரையாற்றினார். நம்முடைய உறவினர்கள் வாக்குரிமையை இழந்து விடுவார்கள் என்ற கோணத்தில் மட்டுமே எஸ் ஐ ஆர் பணியை அணுகக்கூடாது என்று கூறிய திருமாவளவன் தேசிய குடிமக்கள் பதிவேட்டை உருவாக்குவதற்கான சூழ்ச்சி திட்டமே இது என்று குறிப்பிட்டார்.
அதானியின் வாக்கின் மதிப்பும் திருமாவளவனின் வாக்கு மதிப்பும் ஒன்றுதான், சமம்தான். இந்த சமத்துவத்தை அரசமைப்பு சட்டத்தின் மூலம் நிலைநாட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஈக்குவாலிட்டி என்கிற சமத்துவத்தை இதன் மூலம் அரசமைப்பு சட்டத்தின் வழி நிலைநாட்டியவர். அந்த சமத்துவத்தை பறிக்கிற செயலில் ஈடுபடுகிற ஒரு செயல் திட்டம்தான் எஸ்ஐஆர். இல்லை என்று உங்களால் மறுக்க முடியுமா?
முன்னதாக உரையாற்றிய இடதுசாரி செயற்பாட்டாளர் மருதையன் வாக்குரிமையை இழப்பதன் அபாயம் குறித்து பெரும்பான்மையான மக்களுக்கு புரிதல் இல்லை என்று சுட்டிக்காட்டினார்.
கரூர் கூட்ட நெரிசல் விபத்து தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் ஆகியோரிடம் சிபிஐ அதிகாரிகள் பத்து மணி நேரமாக விசாரணை மேற்கொண்டனர். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தவெக நிர்வாகிகளான என் ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் சிபிஐ விசாரணைக்காக நேரில் ஆஜராகினர். நேற்று காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கிய விசாரணை இரவு எட்டு முப்பது மணி வரை தொடர்ந்தது. விசாரணையின் போது சம்பவ நாளன்று நடந்த நிகழ்வுகள், பிரச்சார பேருந்தின் சிசிடிவி காட்சிகள் குறித்து கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கொடைக்கானலில் தொடர் மழையின் காரணமாக சாலையின் குறுக்கே மரம் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார இடங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மேல்மலையில் இருந்து மன்னவனூர் செல்லும் பிரதான மலைச்சாலையில் மரம் ஒன்று முறிந்து சாலையின் நடுவே விழுந்தது. இதனால் அங்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் இணைந்து மரத்தை நீண்ட நேரம் போராடி அப்புறப்படுத்தினர். நாகை மீனவர்கள் பதினான்கு பேருக்கு வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி வரை காவல் நீட்டித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி ஆழ்கடலில் மீன்பிடிப்பதற்காக நாகை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பதினான்கு மீனவர்கள் சென்றுள்ளனர். அப்போது நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி அவர்களை கைது செய்தனர். இதனையடுத்து பதினான்கு மீனவர்கள் காங்கேசம் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதனை விசாரித்த நீதிபதி நாகை மீனவர்கள் பதினான்கு பேருக்கும் வரும் எட்டாம் தேதி வரை காவல் நீட்டித்து உத்தரவிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் புழல் அருகே வடிகால் வசதிகளை செய்து சாலையை செப்பனிட வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தணிகை நகரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. இதனால் சாலையில் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து துர்நாற்றம் வீசி வருவதோடு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் இதுகுறித்து அரசு அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்க ஸ்ட்ரீட்ல லேண்ட் உள்ள ஃபுல்லா எல்லாமே சாக்கடையாயிடுச்சு. கொசு நிறைய இருக்குது, டெங்கு, மலேரியா, பாம்பு பூச்சி தொல்லை நிறைய இது சஃபர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இங்க எந்த வசதியும் இல்லைங்க. ரோடு வசதி மெயினா எங்களுக்கு வேணும் சார். நாங்க எத்தனை முறை இங்க பண்ணிட்டோம், எத்தனை முறை நாங்க பண்ணிருக்கோம். எங்களால் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். மழை வந்துச்சுன்னா தண்ணி போய் காவா வசதி வேணும் சார் எங்களுக்கு. மெயின் காவா வசதி, டிரைனேஜ் வசதி, இது ரோடு வசதி, இதெல்லாம் எங்களுக்கு வேணும்.
இதனையடுத்து பொதுமக்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் போராட்டம் கைவிடப்பட்டது.
மக்களுக்கு ஆதரவாக செயல்படும் அரசுக்கு மக்களும் துணை நிற்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டப் பணிகள் துவக்க விழா திருவேற்காடு பகுதியில் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin கலந்து கொண்டு முன்னூற்று முப்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முன்னூற்று எழுபத்தேழு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். நூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் பயனாளிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார்.
பெண்கள், திருநர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள்னு அனைத்து தரப்பு முன்னேற்றத்திற்காகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசு எப்படி உங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருக்கின்றதோ, உங்களுக்காக செயல்படுதோ, அதே மாதிரி இந்த அரசுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை டிசம்பர் பதினைந்துக்குள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக Udhayanidhi Stalin கூறினார்.
திருவள்ளூர் மாவட்டம் பாலாபுரம் ஊராட்சி நீர் மேலாண்மைக்கான தேசிய விருதை பெற்றுள்ளது. ஒன்றிய நீர்வளத்துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மழைநீர் சேகரிப்பு நீர் மேலாண்மையில் சிறப்பாக செயல்பட்ட ஊராட்சிக்கான தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் பாலாபுரம் ஊராட்சி தேசிய அளவில் மூன்றாவது சிறந்த ஊராட்சியாக தேர்வாகியது. இதைத் தொடர்ந்து டெல்லியில் ஒன்றிய நீர்வளத்துறை சார்பில் நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பாலாபுரம் ஊராட்சிக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. இதனை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் பெற்றுக்கொண்டார்.
தேசிய அளவில் நீர் மேலாண்மைக்காக மூன்றாவது விருது பெற்றிருப்பது பாலாபுரம் பஞ்சாயத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இது இந்திய அளவில் மூன்றாம் இடம் பெற்றிருப்பதால் திருவள்ளூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்துக்கும் பெருமையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஊர் மக்கள் அனைவரும் இதை வெகுவாக பாராட்டி வருகிறார்கள்.
தமிழ்நாட்டில் முட்டை தட்டுப்பாடு இல்லை என நாமக்கல் முட்டை வியாபாரிகள் சங்க தலைவர் ஆனந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் முதலைப்பட்டியில் முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த ஆனந்தன், தமிழகம் முழுவதும் உள்ள வியாபாரிகளுக்கு தடையின்றி முட்டைகள் சப்ளை செய்யப்படுவதாக தெரிவித்தார். மேலும் மழைக்காலங்களில் முட்டை உற்பத்தி பதினைந்து சதவீதம் அளவிற்கு குறைவது வழக்கம் என்றும், அந்த வகையில் இந்த ஆண்டு முட்டை உற்பத்தி குறைந்துள்ளதால் விலை அதிகரித்துள்ளதாக ஆனந்தன் விளக்கமளித்தார்.
சில வியாபாரிகள் எங்கள் ஏரியாவில் முட்டை கிடைக்கல, இந்த முட்டை உற்பத்தி யாருக்காக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. முட்டை உற்பத்தி மக்கள் சாப்பிட தான் பண்ணுறாங்க. மக்களுக்கு எங்கேயுமே முட்டை கிடைக்காம இல்லை, எல்லா ஊர்லேயும் கிடைக்குது. நியாயமாக ரெகுலராக பணம் கட்டி முட்டை எடுக்கிற வியாபாரிகளுக்கு டல்லோ டிமாண்டோ அந்த பணக்கார முட்டையை கொடுத்துருவாங்க.
தொடர் மழையிலும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்றைய உடனடி தரிசன முன்பதிவு ஐந்தாயிரமாக குறைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை தரிசனத்திற்கு தினமும் ஆன்லைன் மூலம் எழுபதாயிரம் பேருக்கும் உடனடி முன்பதிவு மூலம் இருபதாயிரம் பேருக்கும் தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இதனால் கடந்த சில தினங்களாக பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் உடனடி கவுண்டர்களில் முன்பதிவு செய்து தரிசனம் செய்து வந்தனர். இதனால் சபரிமலையில் கடும் நெரிசல் ஏற்பட்டதைத் தொடர்ந்து கேரள உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் உடனடி முன்பதிவு எண்ணிக்கை இன்று முதல் ஐந்தாயிரமாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் உடனடி முன்பதிவு எண்ணிக்கையை ஒவ்வொரு நாளின் சூழ்நிலைக்கு ஏற்ப நிர்ணயித்துக் கொள்ளவும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
இந்நிலையில் கடந்த ஒன்பது நாட்களில் தரிசனம் செய்த பக்தர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தை தாண்டியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாநில அளவிலான இலக்கிய மன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் சால்வை அணிவித்து பாராட்டுகளை தெரிவித்தனர். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆண்டுதோறும் இலக்கிய மன்ற போட்டிகள் நடத்தப்படும். அந்த வகையில் படப்பை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த இஷாந்தினி மற்றும் ஷாப்ரீனா ஆகியோர் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்று பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அழைத்துச் செல்லப்பட்டு வெளிநாடு கல்வி சுற்றுலாவிற்கு தேர்வாகினர். இந்த நிலையில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது.
நான் வந்து குழந்தைங்களுக்கான உரிமைகள் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நான் ஒன் ஹவரில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் எழுதுறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து எழுதி கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டேன். ரிசல்ட் வந்து எனக்கு ஃப்ரைடே தான் சொன்னாங்க. எனக்கு அது கேட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையினால் இரண்டு வீடுகள் இடிந்து விழுந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து நெல்லை மற்றும் அதன் சுற்றுவட்டார இடங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் சிவா தெருவைச் சேர்ந்த முருகன், கோமதி என்ற தம்பதியின் வீடு இடிந்து விழுந்தது. இந்நிலையில் இடிந்து விழுந்த வீட்டில் குடியிருந்தவர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பியுள்ளனர்.
இடிஞ்சது வந்து போர்ஷன் வந்து கிச்சன். நான் இருந்தது முன்னால் ஒரு பட்டாளைன்னு ஒரு ரூமில் இருந்தோம். உட்காந்து குளிக்க போகணுன்னு நினச்சிட்டு இருக்கிற இடத்துல ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுது. சவுண்டு கேட்கவும் அந்த அன்றைக்கி கொஞ்ச நேரத்தில் பொது பொது பொதுன்னு விழுந்துட்டு.
இதனிடையே குறிச்சி பகுதியில் உள்ள ஒரு வீடும் மழையால் இடிந்து விழுந்தது.
திருச்செந்தூர் அருகே தாமிரபரணி ஆறு கடலில் கலக்கும் புன்னைக்காயலில் வெள்ள நீரை கடலுக்குள் அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பருவமழை தீவிரமடைந்து தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாய்ந்தோடுகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் உள்ள புன்னைக்காயல் பகுதியை மழைநீர் சூழ்ந்து குளம் போல் தேங்கியுள்ளதால் சவேரியார் முட்டுப்பகுதியில் பொக்லைன் இயந்திரம் உதவியுடன் தண்ணீரை கடலுக்குள் திருப்பிவிட்டனர்.
சென்னையில் காலாவதியான இட்லி மாவை விற்பனை செய்ததற்காக பிளிங்கிட் நிறுவனத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் பதினைந்து நாட்களுக்குள் விளக்கம் தருமாறு தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை நோட்டீஸும் அனுப்பியுள்ளது. சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த ராஜாராம் என்பவர் பிளிங்கிட் என்ற ஆன்லைன் நிறுவனத்தில் இட்லி மாவு ஆர்டர் செய்து வாங்கிய போது அது காலாவதியாகி இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக அப்பகுதியில் உள்ள பிளிங்கிட் குடோனுக்கு சென்று சம்பந்தப்பட்ட நபர்களிடம் அவர் விளக்கம் கேட்டதாகவும், ஆனால் அவர்கள் உரிய விளக்கத்தை தரவில்லை என்றும் தெரிகிறது. இதனையடுத்து ராஜாராமன் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்தார். அதன் பேரில் ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் காலாவதியான மாவு பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டதை கண்டறிந்து அவற்றை பறிமுதல் செய்தனர்.
வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடந்த மகளிர் உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஃபைனலில் சீன தைபே அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டத்தை வென்றது. மகளிர் உலகக்கோப்பை கபடி போட்டி டாக்கா நகரில் கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி வரை நடந்தது. பதினோரு அணிகள் இந்த தொடரில் பங்கேற்றன. லீக் போட்டிகளில் தாய்லாந்து, வங்கதேசம், ஜெர்மனி மற்றும் உகாண்டா அணிகளை வீழ்த்தியதுடன் அரையிறுதியில் ஈரான் அணியையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது இந்தியா. திங்களன்று நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் சீன தைபே அணிகள் மோதின. இதில் முப்பத்தி ஐந்துக்கு இருபத்தி எட்டு என்ற புள்ளிக்கணக்கில் தைவான் அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதன் மூலம் தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது இந்தியா. வெற்றி பெற்ற இந்திய மகளிர் கபடி அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார்.
அந்தமான் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனிடையே குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வரும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். அந்தமான் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புயலாக மாற வாய்ப்புள்ளதால் தென் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கையும், இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி காரைக்கால் மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீனவர்கள் தமிழக கடலோரம் மற்றும் குமரிக்கடல், கேரள கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் குழுக்களை இணைக்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி திரு பழனிசாமிக்கு அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் கெடு விதித்துள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் தனியாக குழு ஆரம்பித்து கட்சியில் மீண்டும் இணைக்குமாறு காய் நகர்த்தி வந்தனர். ஆனால் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள்தான், அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைப்பது என்ற பேச்சிற்கே இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்துவிட்ட நிலையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அப்போது பேசிய பன்னீர்செல்வம் வருகின்ற பதினைந்தாம் தேதி முக்கிய முடிவெடுக்கப் போவதாக கூறினார்.
சர்வாதிகார போக்கோடு இந்த இயக்கத்தை வழிநடத்த துணிந்து பதினோரு தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ சொன்னோம், கேட்கவில்லை. டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி மீண்டும் தலைமை கழகத்தினுடைய கூட்டமும் மாவட்ட கழகத்தினுடைய கூட்டமும் கூட்டப்பட்டு கழகம் இனிமேல் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற இறுதியான முடிவு, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக அந்த முடிவு இருக்கு.
முன்னதாக பேசிய முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவானது இனி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகமாக செயல்படும் என்றார்.
சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை நூற்று தொன்னூற்று ஆறு சிக்கலான இருதய அறுவை சிகிச்சைகள் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து அசத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினால் தொடங்கப்பட்ட இந்த மருத்துவமனையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் முதல் நாட்டின் ஒரு சில இடங்களில் மட்டுமே செயல்படும் கார்டியோ தொராசிக் என்ற சிறப்பு பிரிவு இயங்கி வருகிறது. இங்கு பைபாஸ், இதய வால்வு மாற்று அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டு வரும் நிலையில் தனியார் மருத்துவமனைகளை மிஞ்சும் வகையில் நவீன முறையான டார் தொழில்நுட்பத்தை மருத்துவர்கள் பயன்படுத்துகின்றனர். திருவள்ளூர் மற்றும் தஞ்சையை சேர்ந்த முதியவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து சில நாட்களிலேயே ஆரோக்கியத்துடன் வீடு திரும்பியுள்ளனர் என அவர்களது குடும்பத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு நிகராக இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல். தனியார் ஹாஸ்பிட்டலில் எப்படி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கோ அதே ஃபுல் ஃபெசிலிட்டி இருக்குது. ஹாஸ்பிட்டல் க்ளீனாக இருக்குது. டாக்டருங்க அணுகுமுறை வந்து சொல்லவே தேவையில்ல. ஒரு எங்களை வந்து ஒரு பேஷண்ட்டாகவே அவங்க வந்து இது பண்ணல, சொந்தக்காரங்க மாதிரி பார்த்துக்கினாங்க. எங்களுக்கு அந்த தைரியமே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வந்தது. டாக்டருங்கெல்லாம் உண்மையிலேயே கடவுளுக்கு அப்புறம் டாக்டருங்க தான் எங்களுக்கு தெய்வம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து மருத்துவர்களுக்கும் இந்த நவீன அறுவை சிகிச்சை முறை சிறந்த பயிலரங்கமாகவும் அமைந்துள்ளதாக மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் கூறுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.